இப்ப நிறைய பாத்தீங்கன்னா டச்சு, ஆங்கிலம், இந்த மாதிரி ஏகப்பட்ட மொழிகள் வந்து ஜெர்மானிய மொழியில இருந்து தான் வந்துச்சு. ஆங்கிலம்னு நம்ம பேசுறோம், இங்கிலீஷ், அது வந்து வெஸ்ட் german language. அப்ப அந்த மொழி குடும்பத்தை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா Proto german அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது எல்லாமே ஜெர்மானிய மொழி முற்கொண்டு ஜெர்மானிக்க மொழிக்கு முன்னாடி ஒரு மொழி இருந்துச்சு, அது german தான். அந்த மொழியிலிருந்து ஒவ்வொரு இடத்துக்கும் மக்கள் போறதுனால அங்க மாற்றம் பெறுகின்றது அந்த வட்டார வழக்கு. அது அப்படியே மருவி வேறு மொழி மாதிரி இருக்கு. ஆனா அது ஜெர்மானிய மொழியிலிருந்து தான் வந்தது அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா அதுக்கு Proto german அப்படின்னு பேர் கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்ப இந்த மொழி குடும்பத்துல யார்கிட்டயாச்சும் போய் ஆங்கிலம் பேசுறவங்ககிட்ட போய் நீங்க பேசுறது வந்து ஜெர்மானிய மொழி தான் தெரியுமா அப்படின்னு சொன்னா அவன் ஏத்துப்பான். ஏன்னா அவனுக்கு அவன் மொழி வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னு அவன் தேடினா Proto german அப்படின்னு தெரியும். அப்ப german language தான், german மொழியிலேருந்து தான் நம்ம மொழி வந்திருக்குன்னு அவன் புரிஞ்சுப்பான். ஆனா இங்க நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப தென்னிந்திய மொழி குடும்பங்கள் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப நீங்க கன்னடர்கள் என்ன பார்ப்பீங்க? கன்னட மொழி எதுல இருந்து வந்துச்சு? திராவிடியன். தெலுங்கர்கள் பார்ப்பாங்க, தெலுங்கு மொழி எதுல இருந்து வந்துச்சு? திராவிடியன். மலையாளிகள் பார்ப்பாங்க, மலையாளிகள் என்ன நினைப்பாங்க? திராவிடியன். ஆனா அந்த இடத்துல உண்மையா என்ன இருந்திருக்கணும் அப்படின்னா Proto tamil அப்படின்னு இருந்திருக்கணும். இப்ப சிக்கல் வந்து உங்ககிட்ட இல்லை. அதனாலதான் நான் சொல்றேன், சரி நீங்க வந்து உங்களுக்கு வந்து வரலாறு சொல்லிக் கொடுக்கப்படுகின்றப்பவே தமிழ் மொழியோட அந்த பெருமையை அழிக்கணும் அப்படின்றதுக்காக திராவிடம் அப்படின்ற அந்த சொல், அதுவும் ஒரு சமஸ்கிருத சொல், திராவிடம் is Sanskrit word. அந்த மொழியிலிருந்து இந்த மொழிகள் எல்லாம் வந்துச்சு அப்படின்னு எங்களை ஏமாத்திட்டாங்க. நாங்க ஏமாந்துட்டோம்.